சோனி, உன்கிட்ட என்னைக்காவது கேட்காம அவன் ஏதாவது எடுத்திருக்கானாடி? இல்ல இல்ல, அவனை சந்தேகப்படுற. கொஞ்சமாவது யோசிச்சு பொறுமையா செயல்படு சரியா? தேவையில்லாம சண்டையெல்லாம் போடாத. அவன் எப்படி எடுப்பான் உன்கிட்ட கேட்காம? என்னைக்காவது அவன் எடுத்துட்டு போய் வித்திருக்கானா, திருடி எடுத்திருக்கானா, என்ன பண்ணியிருக்கான் சொல்லு. உன்னை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டான்ல முதல்ல, அது தெரியாது உனக்கு?
மா மென்டல் கணக்கா பேசிட்டு இருக்கு இந்த பிள்ளை. நான் போறேன் முதல்ல.
விடுனே. எங்க போற எங்க போறேன்னு கேட்டேன். எனக்கு செயினுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு நீ எங்க வேணாலும் போ.
திருப்பி திருப்பி செயின் செயின்னா கடுப்பாயிருவேன் பாத்துக்க. உன்னை ஏன்டா இங்க கூட்டிட்டு வந்தோன்னு இருக்கு, அங்கேயே கிடங்கன்னு போட்டிருக்கணும்.
சரி வா, கொண்டு வந்து அங்கேயே விட்டுரு. எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்த?
அதான் அங்க இருந்தா நல்லா நிம்மதியா இருந்துக்கலான்னு பாத்தியோ, அதான் கூட்டிட்டு வந்தோன்னு கோவம் வந்துட்டு எதடா பிரச்சனைன்னு சறுக்குன்னு இப்ப பிரச்சனை கூட்டிட்டு இருக்க.
பாருங்க நான் அப்படி சொன்னேனா உன்கிட்ட? ஆ, நான் இங்க வரலன்னு சொன்னேனா? ரெண்டு மூணு நாளா என்ன கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ, அஞ்சு அங்க இருக்க அஞ்சு அங்க இருக்க நானும் சொல்லிட்டே இருக்கேன், நீ கூட்டிட்டே வர மாட்டேன்ட்ட. இப்ப பேசுறியா பேச்சு?
இப்ப என்ன செயினை எங்க போட்டியோ எது போட்டியோ போய் தேடு ஃபுல்லா.
நீ தான் பாத்தீங்கிற, அப்ப எங்க?
ராவுல தான் கிடந்துச்சு பார்த்தேன், இப்ப காணும்னா நான் என்ன செய்ய?
எனக்கு தெரியாது. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷார்ட் செயின், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு கழுத்துல போட்டு அவ்வளவு அழகா இருக்கும். தயவு செஞ்சு என்னோட ஷார்ட் செயின் கொடுத்துரு. எடுத்திருந்தீன்னா உண்மையை சொல்லிடுறாரு, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நீ அடகு வச்சாலும் கொஞ்சம் சரி, வித்திருந்தாலும் கூட பரவாயில்ல, என்கிட்ட சொல்லிடு.
என்ன எடுத்தா தானே சொல்ல முடியும், திருப்பி திருப்பி சொல்ல சொல்லுன்னா என்ன செய்ய?
டேய் அருணே, கோவப்படாதடா. என்ன நடந்துச்சுன்னு முதல்ல யோசிப்போம். நம்ம வீட்டுக்கு யார் வந்தா? மா, நான் தாம்மா இங்கே இருக்கேன். தயவு செஞ்சு என் மேல எதுவும் சந்தேகப்பட்டுறாதீங்க. லூசு மாதிரி பேசாதடி அஞ்சு. உன் மேல எதுக்கு சந்தேகப்பட போறோம்? இல்ல, எல்லாரும் பேசிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன யாரும் சொல்லிடுறாங்களோ என்னமோ.
ஜி அரைஞ்சிடுவோம் பாத்துக்க. என்ன பேச்சு இதெல்லாம்?
இல்லன்னு தோணுது.
பாரு சோனி, உன்னால அவ எப்படி அலறா பாரு. லூஸ் மாதிரி பேசுற சோனி நீனு.
டேய், அன்னைக்கு இங்க யாரும் புரோக்கர் அந்த மாப்பிள்ளை பையன் தான் வந்தாங்க. அவங்க இந்த இடத்த விட்டு நகர கூட கிடையாது. இங்கனே பேசிட்டு இருந்துட்டு அப்படியே திரும்பி பார்க்காம போயிட்டாவ. அவியலா போயிட்டு ரூமுக்குள்ள எடுக்கிறவ அவியலும் கிடையாது. மா, ஷீலானி வந்தாங்கல்ல?
யாரு ஷீலாவா? எப்பம்மா வந்தாக?
ஆமாடா, நேத்து வந்தா.
கரெக்டுமா, சூப்பர்மா, கரெக்டா சொன்ன.
ஆமாண்ணே, ஷீலானி தான் வந்துச்சு.
மா செயின் எங்கேயும் போல, ஷீலானி தான் ஆட்டையை போட்டிருக்கு.
ஏய், எப்படா அவகிட்ட போய் கேட்கறது? அவரே பஜாரியாச்சேடா, அவகிட்ட மனசை பேசவே முடியாதேடா. நம்ம ஒன்று சொன்னா அவ ஏதாவது ஒன்று யோசிச்சு பேசிட்டு இருப்பாடா.
நல்லா தெரியுது ஷீலானி தான் எடுத்திருக்கு, ஷீலானி தான் எடுத்திருக்கு. மா வேற எங்கேயும் செயின் போகல.
அவ அப்படியே எடுத்திருந்தாலும் எப்படி அவகிட்ட போய் நம்ம கேட்க முடியும்? அவ அவ மாமியார் வீட்டுல இருக்கா.
இருந்தா இருக்கட்டும், நான் போய் அங்க கேட்டு வரேன்.
டேய், அவ சும்மாவே வம்பு பண்ணுவாடா. நான் திருடிட்டு உங்க வீட்டுல வந்துட்டேனான்னு கேட்பாடா, ஊரை கூட்டிடுவாடா. அது வேற வில்லேஜ்டா. ஏன்டா தம்பி?
மா ஷீலானி தான் எடுத்துட்டு போயிருக்கு, அப்ப இதை அப்படியே கண்டுக்காம விட சொல்றியா?
அப்புறம் எப்படி இவளுக்கு என்ன பதில் சொல்லுவேன் நானு? இல்லைன்னா இவன் நான் எடுத்து திருடிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா.
இருடா, காலை வரட்டும், அப்புறம் போயிட்டு நம்ம கேட்போம். இப்போ திட்டு திருப்பூர் போய் கேட்க முடியாதுல்ல.
மா இப்போவே போய் கேட்டாதான், ரொம்ப நாள் கழிச்சு கேட்டா அப்போ கேட்காம இப்போ கே கேட்டு வர, அப்போ வேணும்னே என் மேல பழிய போறியா அப்படின்னு மாத்தி பேசுவாங்கம்மா. வீடு அவங்க மாமியார் வீடு எனக்கு தெரியும், நான் போய் கேட்டு வரேன்.
நானும் வேணா கூட வரவா?
யாரும் வர வேணாம், நான் மட்டும் போயிட்டு வரேன்.
இல்ல நானும் வரேன்.
அம்மா தாயே, உன் செயினை தேடி கண்டுபிடிச்சி உன்கிட்ட ஒப்படைச்சிட்றேன், தயவு செஞ்சு என்னை விட்டுறதுக்கு அப்புறம் சரியா? நீ எல்லாம் என் கூட வரவே வேணாம்.
நான் என்ன சொன்னேன் இப்போ? உடனே கூட வர வேணான்ற? நான் உன் மேல என்ன பழிய போட்டேன், அப்புறம் வேற யார் எடுத்திருக்க வாய்ப்புன்னு சொல்லி தான் ஒன்னு சொன்னேன். அது அது உடனே உடனே கொச்சிட்டியா?
ஏம்மா இது ஒரு சின்ன பழியெல்லாம் கிடையாது, திருட்டு பழி தெரியுமா? என்ன திருடேன்னு நீ சொல்ற?
இங்க பாரு, நீ ஏன் அப்படி நினைச்சிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது அருண். திருடன்னு நான் உன்னை எப்ப சொன்னேன்? ஆ, நீ ஏன் நினைச்சுக்கோ, எனக்கு தெரியாது. நான் திருடன்லாம் ஒன்றும் சொல்ல கிடையாது. என்ன காணும்னு கேட்டேன், நீ தான் எடுத்திருக்க வாய்ப்புன்னு சொன்னேன். இது ஒரு தப்பா? இதுக்கு போய் நான் உன் மேல திருட்டு பழி போட்டேன்னு சொல்ற?
போட்டாலும் போடுவ.
டேய் விடுங்கடா உங்க சண்டைய, முதல்ல போய் கேட்டு வரியா?
ஆமாம்மா, நான் இப்போவே போய் கேட்டு வரேன்.
சீ போ.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
என்னம்மா நீ ஏன் எப்படி சொல்ற? உன் மேல யாரும் சந்தேகப்பட்டாங்களா? இல்ல, பிறகு யார் இந்த வீட்டுல எப்பவுமே இருக்குது சொல்லு? நான் தானே இருக்கேன். அப்போ என் மேல சந்தேகப்படுற அளவுக்கு வருதுல்ல, சொல்லுமா. ஏ சோனியா அப்படி நினைக்க மாட்டாடி, உன் அண்ணனும் அப்படி நினைக்க மாட்டான். நீ ஏன் எதுக்கு லூஸ் மாதிரி நினைச்சிட்டு இருக்க? சரியா, இப்படி எல்லாம் நினைக்கிற வேலையை விடு. இல்லம்மா எனக்கு அப்படி தோணுச்சுமா. அஞ்சி இனி இன்னும் இப்படிலாம் சொல்லாத சரியா? முன்னாடி இருந்த அஞ்சு வேற, அப்போ இனி யாரும் நினைக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. இப்போ இருக்க அஞ்சு வேறம்மா. லைஃபே ஸ்பாயில் ஆகி வந்து உக்காந்துருக்கேன். அப்போ இவ என்ன வேணாலும் பண்ணுவான்னு நினைக்கிற உலகம் இது. அதனால சொல்ல வேண்டியதானே இருக்கு. ஏண்டி இப்படி பேசுற? நீ இருக்க மனநிலையே வேற. இதெல்லாம் அப்படி போட்டு குழப்பிட்டு இருக்காத சரியா? இல்லம்மா, இதெல்லாம் எல்லா பக்கமும் நடக்கிற ஒரு விஷயம் தானே, அதனால நானா ஒன்றும்லாம் குழப்பிக்கல, விடு. ஐயோ உன்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல, தயவு செஞ்சு இந்த பேச்சை விடு. நீ அப்படி சொல்லவுமே எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுடி. இல்லை இல்லை பரவாயில்ல, நீ விடுமா.
கருப்பையாண்ணே வாங்க. ஆ வரேன் சரவணா தம்பி. என்னப்பா கூப்பிட்டுட்டீங்களே? என்னண்ணே முடியெல்லாம் வெள்ளையா இருக்கு? சாரி, முடியெல்லாம் கருப்பா இருக்கு. ஆ, அது வந்து டை அடிச்சப்பா. நே எப்பவும் போல நேச்சுரலா இருங்கண்ணே. சும்மா டை அது இதுன்னு அடிச்சுட்டு உடம்புக்கு கேடுண்ணே. எதுக்கு வெள்ளையானா என்ன, அது ஒரு ஸ்டைல் மாதிரி நல்லா தானே இருக்கும். அதெல்லாம் இனிமேல் டை அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சரிங்களா? நேச்சுரலாக இருங்க, நமக்கு எது பெட்டரோ அதுதான் சரிங்களாண்ணே? இல்லைப்பா, வயசு சின்ன வயசா இருக்கே, என்ன அதுக்குள்ள முடி வெள்ளை ஆயிட்டேன்னு ஒரு கவலை தான், வேற ஒன்றும் இல்லை தம்பி. என்ன தம்பி கூப்பிட்டியா? அது ஒன்றும் இல்லைண்ணே, அன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்ல. ஆமாம், அந்த விஷயத்தை பற்றி நானே கேட்கணும்னு இருந்தேன். என்னப்பா பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்குல்ல உனக்கு, ஓகே தானே?
ஆ அதை பற்றி எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? பொண்ணை பற்றிலாம் பிடிச்சிருக்குண்ணே எனக்கு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன ஒன்று, அந்த பொண்ணுக்கு இன்னும் டிவோர்ஸ் ஆகலைண்ணே. டிவோர்ஸ் ஆகாமல் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப தப்பு. அந்த பொண்ணுக்கே பிடிச்சிருந்தாலும் சரி, அந்த பொண்ணு முதல்ல டிவோர்ஸ் பண்ணணும். பின்னாடி பிரச்சனை ஆகும்ண்ணே. அந்த பொண்ணு என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்துருவான் அவன். அதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம். அந்த குழந்த குழந்த கூட பிரச்சனை இல்லைண்ணே. ஏன் குழந்தைன்னு வந்தாலும் அந்த புள்ள டிவோர்ஸ் பண் டிவோர்ஸ் பண்ணிருச்சுன்னா பிரச்சனை இல்லைன்னு வைங்களே. ஆனாலும் கல்யாணம் பண்ணுறது தப்புண்ணே, பின்னாடி பிரச்சனை வருமேன்னு யோசிக்கிற மாதிரி இருக்கு. அதை பற்றி பேசலான்னு தான் நான் உங்களை கூப்பிட்டு விட்டேன், வேற ஒன்றும் இல்லைண்ணே. சரிப்பா, உங்களுக்கு என்ன இப்போ அதை பற்றி அவங்க அப்பா கிட்ட நான் பேசிடுறேன். டைவர்ஸ் வாங்கினா மட்டும்தான் அப்படின்னு அதை பற்றி சொல்லிடுறேன்ப்பா. அதான பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லைல்ல. இல்லைண்ணே, நமக்கு அந்த பொண்ணு செட் ஆகாதுன்னு தோணுது. நீங்கள் வேற பொண்ணு பார்க்குறதே நல்லதுண்ணே. ஏன்னா பின்னாடி பிரச்சனை வந்துச்சு. ஏற்கனவே நான் ஒரு அடிபட்டு அடிபட்டு இப்போ தான் கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கேன். திருப்பியும் போய் தெரிஞ்சுக்கிட்டே அதில் விழுவுறது எனக்கு செட் ஆகலைண்ணே. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக வேணான்னு சொல்லிருங்கண்ணே. ஆமாம், இப்படிலாம் அந்த பையன் சொன்னுச்சு, அதனால தான் வேணான்னு சொன்னுச்சு அப்படின்னு அவங்கள்ட்ட ஓப்பனாகவே சொல்லிடுங்க. ஆமாம். ஏன் தம்பி அப்படி சொல்கிற? நல்ல குடும்பம், அவர் நல்ல மனுஷன், அவரோட பொண்ணு ரொம்ப நல்ல பிள்ளை. அந்த பிள்ளையும் அடிபட்டுருச்சு, அதனால லைஃப் நல்லா பார்த்துக்கும்பா. நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு நான் நல்லா அமைச்சு தரேன். வேணா டிவோர்ஸ்லாம் வாங்கிக்க சொல்லுவோம், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பண்ணிக்கலாம்ப்பா. அண்ணே, எப்படியா இருந்தாலும் சிக்கல் வரும்னே, எதுக்கு தேவையில்லாம நம்ம மாட்டிக்கிட்டு? அதான் வேணாங்கிறேன். சரிண்ணே, நீ வேணான்னு சொல்லிருங்கண்ணே. சரிப்பா, உன் விருப்பம். அதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? நான் சொல்லிடுறேன் வேணான்னு. ஆமாம், நீயே நினச்சி பாரு, நினச்சி பார்த்துருப்ப, உனக்கு தோன்றது தானே. நான் இதில் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, உன் வாழ்க்கை நீ வாழ போற. சரிப்பா, நீ சொல்கிறபடியே நான் போய் சொல்லிடுறேன். ஆ சரிண்ணே, தப்பா நினச்சிக்கிறாதியே, என்னடா அப்படி சொல்லிட்டானே. அட நீ வேற சரவணா, நான் இதில் நினைக்க என்ன இருக்கு? உனக்கு பிடிச்சா மட்டும்தான், இதில் எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சரியா? உன் வாழ்க்கை, நீ வாழ போகிற வாழ்க்கை, நீ என்ன நினைக்கிறியோ அது மட்டும்தான். நான் என்ன நினச்சா என்ன, நினைக்காட்டி எனக்கு என்ன? சரியாப்பா, ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லதாகவே அமையும். சரி, நான் போயிட்டு வருவா. அண்ணே, என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு தோணுச்சுனே, அதனால தான் சொல்கிறேன். எதுவும் நினச்சிக்கிறாதீங்கண்ணே. இல்லையா, நீ நல்லா இருக்கணும், அது மட்டும் தான் எனக்கு. நான் என்ன நினைக்க போகிறேன்? சரியா, ஆஃபீஸ் கிளம்பிட்டியா? போயிட்டு வா, நானும் கிளம்புறியா? ம் சரிண்ணே.
இரு இரு, என்கிட்ட இரு, உங்க அம்மா வந்துடும். உன்னை என்னை நம்பி கூட விட மாட்டாங்க போல. என்ன செய்ய, அன்னைக்கு நீ தூங்குறன்னு நினச்சி தான் அழுதுட்ட போல. அதுக்கு தான் உங்க அம்மா என்ன திட்டிருக்கான்னு நினைக்கிறேன். சரி இரு.
இது யாரா இருக்கும்? அவங்க அம்மாவா இருக்குமோ? இருக்கலாம். மா, வீட்டில் யாரு?
இந்த பிள்ளை என்ன இந்த பையனை பார்த்து சிரிக்கிறா? யாருப்பா நீ?
மா, உங்க பொண்ணு எங்க? அம்மு வா சித்தப்பாட்ட.
யாரு? புரியல, யாரு?
அம்மு இங்க கூடு, அம்முவோட சித்தப்பா நானு. அம்மு இங்க வா.
உங்ககிட்ட வாரேன், தூக்குங்க.
இங்க கொண்டாங்க, அம்மு என்கிட்ட வரேன்னு சொல்றா, கொடுங்க அம்முவ. வாமா.
இங்க பாரு, யாரு நீ? பிள்ளைய கடத்த வந்திருக்கியா? பிள்ளைய நீ பாட்டுக்கு வந்து தூக்குற, சொல்லாம கொள்ளாம. யாருன்னு கேக்குறல்ல, பிள்ளைய விடு முதல்ல. இப்படிதான் கேட்காம பிள்ளைய தூக்குவியா?
இது எங்க அண்ணன் பொண்ணு அம்மு. இது யாரு அம்மு?
பாட்டி.
உங்க பாட்டியா? ஏன் இப்படி பண்றாங்க? உங்க சித்தப்பான்னு சொல்லு.
இந்த பிள்ளை அழுகுது பாரு, இந்த பையனை பார்த்து. உன்னை பார்த்து பயப்படுதுல்ல இந்த பாப்பா. எதுக்கு தூக்க வர? தள்ளிப்போ தள்ளிப்போ. யாரு இருக்கா இங்க? உடியாங்க உடியாங்க, திருடேன் திருடேன், பிள்ளைய கடத்த வந்திருக்கியான், சீக்கிரம் வாங்க.
என்ன பிள்ளைய கடத்த வந்திருக்கனா? அது எங்க அண்ணன் பொண்ணு.
என்ன லோனு தர்றியா?
லோனு தர்றேனா? கடவுளே, இது என்னடா அது மெண்டலா இருக்குமோ? அம்மு அழாத, கொடுக்க மாட்டேங்குது உங்க பாட்டி, நான் என்ன பண்றது?
சித்தப்பாட்ட போணும்.
ஐயா இங்க பாருங்க, அவங்க சித்தப்பா நானு, அருணு. ஷோ, ஷீலா இருக்காங்களா, உங்க கொழுந்தனார் நானு. பாப்பாவை என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட வர்றதுக்கு தான் அழுதுகிட்டு இருக்கா, கொடுங்கன்னு சொல்றேன்ல, ஏன் இப்படி பண்றீங்க?
டேய் நீ யாருடா? எந்த ஒரு லோன்காரன் நீ? உன்னை நான் பார்த்ததே இல்லை, லோனுக்கு இங்கே வந்ததே இல்லை. அதுக்கு என்ன பிள்ளையவா தூக்க வருவ? லோனுக்காரன்னு சொன்னால் சரியா போச்சு. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் லோனெல்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கிறோம், நாங்கள்லாம் இனி போட மாட்டோம், நீ போ இங்கேருந்து போ. வந்துடுறானு பேண்டு ஒன்று சட்டியே ஒன்று மாட்டிக்கிட்டு லோனுக்காரன்னுட்டு. போடா முதல்ல இங்கேருந்து.
ஐய லோனுக்காரன் எங்குது? நான் சொல்றது இதுக்கு கேக்குதா கேட்கலையானே தெரியலையே. நான் ஒன்று சொன்னா இது ஒன்று சொல்லிட்டு இருக்கு மெண்டல் மாதிரி. ஐய அந்த மெண்டல் நம்பிய பிள்ளைய விட்டுட்டு போனாங்க. அம்மு உங்க அம்மா எங்கம்மா, அப்பா எங்க?
அப்பா வேலைக்கு சித்தப்பா, அம்மா கடைக்கு போயிட்டாங்க.
கடைக்கா? இந்த மெண்டல்கிட்ட விட்டுட்டு போயிருக்காங்க. ஐயா இவங்க உன்னை நல்லா பார்த்துப்பாங்களா அம்மு?
பாத்துப்பாங்க சித்தப்பா.
பார்த்துப்பாங்கிற என்னைய சொல்றது புரியாதா அதுக்கு?
ஏய் நின்றுக்கிட்டே இருந்தேன்னு வையி, யாரையாவது கூப்பிட்டு போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன். லோனு வேண்டான்னு சொல்கிறேல்ல, திரும்பி திரும்பி லோனு வேணுமா லோனு வேணுமான்னு கேட்குற. உன்னைய பார்த்து பார்த்து பூச்சாண்டின்னு பிள்ளை அழுவுது. ஒழுங்கு மரியாதையாக இங்கே இருந்து போ.
என்ன பார்த்தெல்லாம் அது ஒன்றும் அழுகலை, உன்னை பார்த்து தான் அழுகுது. நீ தான் மெட்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நானா பேசிக்கிட்டு இருக்கேன்? அம்மு இறங்கி வாங்க.
ஆளை பாரு. ஏய் முத்தாயி, இங்கே வேமா ஒடியாடி, இந்த பைய பிள்ளைய தூக்குறாண்டி வந்து. ஐயா ஐயோ நல்ல வேலை, பிள்ளைய நான் பாட்டுக்கு இங்கே விளையாட விட்டுருந்தேன், தூக்கிட்டு கடத்திட்டுல இவன் போயிருப்பான். நல்ல வேலை நான் வந்து பிள்ளைய தூக்கிட்டேன். அடி வேமா இங்கே வா.
அடச்சி, இது என்ன அப்படி இருக்கு? மாட்டி கூட கொடுத்தாலும் கொடுத்துரும் போல போலீஸ்ல. ஐயோ, உங்க அம்மா எப்ப அம்மு வரும்?
தெரியல சித்தப்பா, சித்தப்பா கிட்ட வாரேன்.
நீ சித்தப்பா கிட்ட வரேங்கிற, இந்த மெண்டல் விடாது போல.
சித்தப்பா தூக்குங்க.
நான் எங்கே தூக்குறது போ, அது விட்டாதானே நான் தூக்க முடியும்.